கைஸ், நானும் தினேஷும் புயல்ல டீ கடை எங்க இருக்குன்னு தேடிட்டு இருக்கோம். கடை ஒண்ணுமே நம்ம கண்ணனுக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த தாயோலி டீ குடிச்சே ஆகணும்னு உயிரை வாங்கிட்டான் கைஸ். ஒத்தா லோக்க டேய், எங்கடா கொண்டு வந்து நிறுத்தி இருக்க என்ன?
அங்கிள், 4000 கோடி செலவு பண்ணிருக்கேன், இனி வெள்ளமே வந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு. ஆனா அங்கிள் வீட்டுக்கு மட்டும் வெள்ளம் வராது போல.
பேசாம அங்கிள், 4000 கோடியில வீட்டுக்கு ஒரு நல்ல போட் வாங்கி கொடுத்துருக்கலாம். வெள்ளம் வந்தாலும் நம்ம போட்ல சுத்திட்டு இருந்திருக்கலாம்.
இந்த வீடியோஸ் கமெண்ட்ல வந்து அங்கிளோட கொத்தடிமைகளை, அதான் வெள்ளம் வந்திருக்கல, படிச்சு படிச்சு சொன்னனாடா கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கடான்னு, கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கடான்னு
சொல்லுவாங்க. டேய், வெள்ளம் வந்தாலும் எங்களால டீலா குடிக்காம இருக்க முடியாது. இந்த டைலாக்ல கொத்தடிமை ஹித்த பொருந்தும் எங்களுக்கு இல்ல.
இங்க பாருங்க கைஸ், தினேஷுக்கு கட்டை பறக்குது, கொட்டை தெறிக்குது, ஒண்ணுமே பண்ண முடியாது கைஸ், நம்ம தான்.